சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் லோடிங் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கிஷோர் வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து தனியாக இருக்கும்போது, என்னை இனிமேட் நீ அப்பான்னு கூப்பிடவே கூப்பிடாத, நீ சொல்லி தான் நான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணேன். ஆல்ரெடி வந்து குமாரும் நீ சொல்லி தான் ஒரு வாட்டி ரிஜிஸ்ட்ரேஷனும் கூட எல்லாமே பண்ணி வச்சாங்க. நீ என் மனசையும் புரிஞ்சிக்கல, அவங்க மனசையும் புரிஞ்சிக்கல. உனக்காக வந்து ஒவ்வொரு வாட்டியும் கல்யாணம்னு சொன்னால் சந்தோஷப்பட்டு ரெடி பண்ண குமாரா இருக்கட்டும் சீனுவா இருக்கட்டும், எங்கள் ரெண்டு பேரும் யோசிச்சு பார்த்தியா? நீ மாட்டுக்கு உன் முடிவை வந்து எடுக்கிற. அந்த ரகுராம் என்ன பண்ணுச்சு? நீ ஓவராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க மாயா, அவ்வளோதான் சொல்ல முடியும். இனிமேட் அப்பா இருக்காங்கிற விஷயத்தையே வந்து மறந்துரு. இந்த அப்பா கிட்ட நீ எதுவுமே கேட்கக்கூடாது. உன்னோட புது அப்பா கிட்ட எல்லாமே வந்து கேட்டுக்க. என்னை விட ரகுராம் தானே முக்கியம். நான் உன் கழுத்துல வந்து தாலி ஏறணும்னு சொல்லி நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தா நீ என்னோட ஆசையிலையும் கனவுலையும் வந்து மண்ணள்ளி போட்டுட்டல. அப்போனா இந்த ரகுராம் முன்னாடி வந்து இந்த கிஷோர் அசிங்கப்பட்டு நின்னது தான் முக்கியம். சரி போ, அசிங்கப்பட்டு நின்னாச்சு, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக வந்து போகிறாங்க. வேற வழி இல்லைப்பா, நீங்கள் செஞ்ச தப்பை நான் இப்போ சரி செய்ய வேண்டிய நிலைமையில இருக்கேன். இப்போ இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியுங்கிறத உங்கள்கிட்ட சொல்லி இந்த சண்டையை பெருசாக்கவும் விரும்பல, அதே மாதிரி உங்களையும் கஷ்டப்படுத்த நான் விரும்பலைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து ரமணி பாட்டிக்கு வந்துச்சு பாருங்க சந்தோஷம், அளவில்லா ஆனந்தமா இருந்துச்சு. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ரகுராம். நிச்சயம் மாயா வந்து வந்ததுலேருந்து இது வரைக்கும் அவ ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பா. ஆனா அந்த பிரச்சனை வந்து நன்மையில தான் முடியும், அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா கடைசி நேரத்துல நம்ம குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி அந்த கல்யாணமும் அவ லவ் பண்ண பையனும் வேணான்னு சொல்லி முடிவெடுத்தால அது எல்லாம் கூஸ்பம் மூமெண்டா இருந்துச்சுன்னு பாட்டி வந்து பேசிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு நம்ம ஒரு அங்கீகாரம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது சாருமதி, பத்மா, பார்வதி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த வீட்டில் மாயா வந்து கேள்வி கேட்டா ஜானகி அம்மா சண்டைக்குன்னு வந்துருவாங்க, எதுவுமே பண்ண முடியாது. இதில் அங்கீகாரம் வேற கொடுத்துட்டாங்கன்னா நம்மளால நெருங்க கூட முடியாது போல இருக்கே நம்ம மாயா பக்கம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, என்ன கொடுக்க போறீங்க, எனக்கும் ஆவலோட நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சாருமதி வந்து பேசுறாங்க பார்வதி கிட்ட. பாத்தீங்களா, இந்த மணிமாமா வந்து கொஞ்சம் ஓவரா டூ மச்சா தான் போறாங்க. நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறேன், அவங்களுக்கு நான் வந்து மருமகளா ஆக போறேன். என்ன தலையில தூக்கி வச்சு பேசுனதே இல்லை. ஆனா எங்கேருந்தோ வந்த மாயா வந்து தலையில தூக்கி வச்சு தாங்க தாங்க தாங்குறாங்களே, இதை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. எனக்கு சீர் எடுத்துட்டு வருவாங்கன்னு பார்த்தா மாயாக்கு தாய் மாமா நான் சீர் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. கல்யாணம் ஆகட்டும் சாரு, அது வரைக்கும் அமைதியாரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பார்வதி.
இப்போ பாட்டி என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பம் ஆவலோட இருக்கிறப்ப டக்குன்னு சொல்லுங்க, எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்குல்ல, இந்த வீட்டு வாரிசாக வந்து கூடிய சீக்கிரம் வந்து நம்ம மாயாவை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம், இதுதான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம்னு சொல்லி ஆனந்தமாக சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ரமணி பாட்டி வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக தான் இருக்காங்க. நம்ம மாயாவை பார்த்து மாயாவும் வந்து புன்னகைக்கிறாங்க. எனக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இந்த வீட்டோட கௌரவத்தை நீ காப்பாத்திட்ட மாயா, இந்த குடும்பத்துக்காக நீ ஏகப்பட்ட விஷயம் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு உதவி செஞ்சிருக்க, இது எல்லாம் எங்களால் மறக்கவே முடியாது. ஆனால் கடைசி நேரத்தில் நீ பண்ண காரியம் எங்கள் மனசை வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நாங்கள் தான் முக்கியம்னு சொல்லி உங்கள் அப்பாவை கூட தூக்கி எறிஞ்ச, ரைட்டு விடு, ஆனால் உன் காதலனை தூக்கி எறிஞ்சல்ல, இது எல்லாம் வார்த்தைகளால் சொல்லவே முடியாதுமா. இப்போ நாங்கள் முக்கியம் நினச்சி முடிவெடுத்த மாயாவோட வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது எங்கள் கடமை. நாங்கள் பத்திரமா அவன் வாழ்க்கையை வந்து பார்த்துக்க மாட்டோமா என்னங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம்லேருந்து எல்லாரும் உன்னை இந்த வீட்டு வாரிசாதாம்மா நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், கூடிய சீக்கிரம் பாரு எல்லாருமே வந்து மாயா என்னோட பொண்ணுங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து ஆனந்தமாக சொல்லிட்டு சரி தூங்க போங்க டைம் ஆயிடுச்சுன்னு கிஷோரை நினச்சிக்கிட்டே இருக்காங்க நம்ம மாயா. அப்பா என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்கப்பா, நீங்கள் தான் வந்து ஜானகிக்கு பார்த்த மாப்பிள்ளைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுப்பா. அதுக்கப்புறம் தான் அம்மா வந்து உங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உங்களால் ஏகப்பட்ட பேர் வந்து பிரச்சனையாயிருக்காங்க, தாத்தா வந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது உங்களை திருப்பி இந்த குடும்பத்தில் ஏற்றுக்கிட்டது பெரிய விஷயம். திருப்பியும் சந்தியாவை கெட்ட பேரை வந்து நான் தொடச்செடுக்க தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனால் நானும் அதே மாதிரி பாணியில் வந்து இருந்தேன்னா சந்தியாவை பற்றி இன்னமும் தப்பு தப்பாக பேசுவாங்க. அம்மாவுக்கு அவ பேர் வாங்கி தர நான் தயாராக இல்லைப்பா. அம்மாவை நிச்சயம் வந்து இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து மன்னிச்ச மாதிரி உங்களையும் மன்னிக்கிறோம். பழசெல்லாம் வந்து மறக்கடிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் செய்வேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி.